பேக் ஸ்டேஜில் ஜேசி கிட்ட சோலோ சிக்காவாக பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா Jacob fatu வராரு. ஏய் Jacob, வாப்பா வாப்பா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு டீமாக மோதலாம். சோலோ சிக்காவை பேசிகிட்டு இருக்கும்போது, ஏ சோலோ நிப்பாட்டு, ஒன்று புரிஞ்சுக்கோ சோலோ, நீ போன வாரம் சொன்னியே அது என் மண்டைக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்குது. அதாவது பேக்லாஸில் என்னுடைய டைட்டில் நான் ரீட்டைன் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ண வந்தது இந்த ஜேஎஸ்சி. ஜேஎஸ்சி இல்லைன்னா நான் தோற்று போயிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறல்ல. ஏய் ஜேசி, நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க. எனக்கு உன்னை பிடிக்கலை, உன்னை பார்த்தாலே எனக்கு எரியுது, எரிச்சலாக இருக்குது, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கலை. இந்த பிளட் லைனில் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்கிறீங்கல்ல, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என் ரத்தம் என் வீணுக்குள்ளே செலுத்தும் போது ஒரு வலி வரும்ல, அந்த வலி நீ இருக்கும்போது எனக்கு இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் நரம்புல ரத்தம் ஏற ஏற நீ பிளட் லைனில் ஒருத்தன் கிடையாது அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குது. ஏ ஜேசி, நான் சத்தியமாக சொல்கிறேன், உன்னை நான் அடிப்பேன்டா அப்படின்னு சொன்ன உடனே ஜேசி பார்த்தீங்கன்னா Jacob fatu அடிக்க போகிறாரு. சோலோ சிக்காவை தான் தடுத்து நிறுத்தாரு. ஏ ஏ, ஏ, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, எதுக்கு உங்களுக்குள்ள சண்டை, எதுக்கு? நாமெல்லாம் ஒரே ஃபேமிலி. ஏய் என்னப்பா நம்ம டீமுக்குள்ளே பிரேக்கப் வரலாமா? So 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 so, எதுக்கு இந்த பிரச்சனை? Jacob, இன்னைக்கு நானும் நீயும் தான் டாக் டீமாக இருந்து சண்டை போட வேண்டியது, நான் அதை கேன்சல் பண்ணுறேன். நீ ஜேசி கூட சேர்ந்து இன்னைக்கு டாக் டீம் மேட்சாக விளையாடுற, அதில் நீ டிஸ்ட்ராய் பண்ணுற. நான் பார்த்துக்கோ, நாம் ஒரு ஃபேமிலி, ஒரே குடும்பம், பல்கலைக்கழகம், ஒன்றா தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி Jacob fatu பார்த்து சோலோ சிக்காவா சொல்கிறாரு. ஆனால் Jacob fatu தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு, நான் பாரு சோலோ, உன்னுடைய கபட நாடகம் எல்லாம் எனக்கு தெரியும், நீ எப்போ எங்களை விட்டுட்டு போனியோ அப்போவே செத்துட்ட. இப்போ நான் ஒன்லி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் வந்துட்டு இருக்கிறேன், அண்ட் டீம் இல்லை, நீ தான் எனக்கு கீழே இருக்கிறீங்க, எனக்கு கீழே தான் நீங்கள். இந்த டாக் டீம் மேட்ச்சில் அவன் இருக்கணும் அப்படிங்கிறதே அவசியம் இல்லை, நான் சிங்கிளாகவே வின் பண்ணிடுவேன். அதுக்கு நம்ம சொல்ல சொல்கிறாரு, எஸ் இந்த கான்ஃபிடென்ட் தான் தேவை, இந்த கான்ஃபிடென்ட் தான் தேவை, நீ ஒரு சாம்பியன், சாம்பியனாக நிரூபிக்கணும். <laughs> நான் ஒரு சாம்பியன் தான் Jacob fatu சொல்கிறாரு, ஆனால் இது என்னுடைய சாம்பியன்ஷிப், நீங்கள் உரிமை கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு.